ஒரு 2 மாச அளவுலயே ஏன்பா இந்த தியேட்டர்லாம் வெறிச்சோடி இருக்கு? அதுக்கான காரணம் என்ன? மக்கள்லாம் ஏன் தியேட்டருக்கே வரல? அப்படின்னா ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோல ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப தமிழ் சினிமாவில் இந்த வருஷம் மட்டும் 200 படங்களுக்கு மேல ரிலீஸ் ஆகியிருக்கு. ஆனா ஒரே ஒரு திரைப்படம் மட்டும்தான் 100 கோடிக்கு மேல வசூல்ல சாதனை படைச்சிருக்கு. முன்னணி ஹீரோக்களுடைய படங்களும் வந்திருக்கு. அதே மாதிரி அறிமுக நடிகர்களுடைய படங்களும் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஆனா கடந்த 2 மாசத்தளவுல தியேட்டர் பக்கம் மக்கள் போகவே இல்லைன்னா அதுக்கு முக்கியமான காரணங்கள்ல ஒண்ணுதான் லோக்சபா எலெக்ஷன். இந்த மக்களவை தேர்தல் அறிவிப்பு வெளியான நாள்ல இருந்து அதுலதான் மக்கள் வந்து அதிக கவனம் செலுத்தியிருந்தாங்க. தேர்தல் பிரச்சாரம்ல இருந்து வாக்கு ஓட்டு போடுறதுல இருந்து எல்லாமே வந்து கவனம் செலுத்தினது. அது மட்டும் இல்லாம அடுத்த பிரதமர் யாரு அப்படிங்கிற அந்த தேடுதல் வேற ஒரு பக்கம். இதெல்லாம் காரணமா சொல்றாங்க. அடுத்ததா முழு ஆண்டு தேர்வு பிள்ளைங்களுக்கு வந்து வந்துருச்சு. இதனால என்னாச்சு அப்படின்னா மக்கள் வந்து தேட்டர் பக்கம் அதிகம் போகல. அடுத்ததா கிரிக்கெட் போட்டிகள். நேத்தோட இந்த IPL மேட்சும் வந்து முடிஞ்சிருச்சு. இப்ப இந்த மூணுமே வந்து மக்களை ஆக்கிரமிச்சிட்டு இருந்தது. அதனாலதான் மக்கள் வந்து தியேட்டர் பக்கம் அதிகம் போகல. சரி, இப்ப இந்த மூணுமே முடிஞ்சிருச்சு. ஏன்னா இப்ப வந்து எலெக்ஷனுக்கான ரிசல்ட்டும் வரப்போகுது. அது இல்லாம +2 10த்துக்கான ரிசல்ட் வந்துருச்சு. அதுக்கப்புறமா வந்து IPL மேட்சும் முடிஞ்சிருச்சு. இனிமேல் மக்களுடைய முழு நேர பொழுதுபோக்கா இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள்ல ஒண்ணுதான் சினிமா. இது வரைக்கும் தமிழ்ல வெளிவந்த திரைப்படங்கள்ல மலையாள சினிமா வந்து 200 கோடிக்கு மேல வசூல்ல சாதனை படைச்சிருக்கு இந்த வருஷம் ரிலீஸ் ஆன திரைப்படங்கள்ல. அதே மாதிரி தான் தெலுங்கு சினிமா கூட வந்து 300 கோடிக்கு மேல சாதனை படைச்சிருக்கு. இனி வரக்கூடிய படங்கள்ல, அதுவும் தமிழ் சினிமாவில வரக்கூடிய படங்கள்ல 500 கோடிக்கு மேல வசூல்ல சாதனை படைக்குமா இல்லையா? மீண்டும் இந்த தியேட்டர்ல மக்கள் வந்து கூடுவாங்களா இல்லையா? இது எல்லாத்தையுமே நாம பொறுத்திருந்து பார்க்கலாம்.